Akkaraipattu விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தார் வழங்கும் போட்டி நிகழ்ச்சி. ஹிக்விஷன் மற்றும் சகலவித சிசிடிவி கேமராக்கள், அதன் அசல் உதிரி பாகங்கள், அத்தோடு மின் பாவனை பொருட்கள், வீட்டு மர தளபாடங்கள் போன்றவற்றை எங்குமே கிடைக்காத மிக மிக நியாய விலையில் வழங்குவதோடு பொத்துவில் நகரிலும் கிளை நிறுவனத்தை கொண்டு இயங்குவதோடு கல்முனையில் கடந்த திங்கட்கிழமை மாலை மிக கோலாகலமாக திறந்து வைக்கப்பட்ட மற்றொரு கிளை நிறுவனமாம் விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற நாமத்தை இயங்கச் செய்திருக்கின்ற அக்கரைப்பற்றி விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தார் வழங்கும் போட்டி நிகழ்ச்சி.
போட்டி நிகழ்ச்சியை சுவைப்பட தொகுத்து வழங்க இதோ உங்கள் எங்கள் அபிமானத்துக்குரிய அறிவிப்பாளர் ARM Naufeel. Hikvision CCTV கேமராக்கள் மற்றும் மின் பாவனை பொருட்களஞ்சியம் அக்கரைப்பற்று விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் வெள்ளிதோறும் 11:15 முதல் வழங்கும் போட்டி நிகழ்ச்சி. அனுசரணை ஹிக் விஷன் பிராண்ட் சிசிடிவி கேமராக்களையும் அதன் உதிரி பாகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் விற்பனை செய்யும் அக்கரைப்பற்று விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் பல முன்னணி நிறுவனங்களின் மின் பாவனை பொருள்களையும் உத்தரவாதத்துடன் தருகிறது. Vision house private limited, commercial வங்கி அருகாமை, 78 பிரதான வீதி, அக்கரைப்பற்று.
அக்கரைப்பற்று விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தார் வழங்கிக் கொண்டிருக்கின்ற போட்டி நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ஆம், என்னோடு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க ரம்சானா சமையல்.
வணக்கம் நோஃபில் நேயர்களுக்கு இனிய வணக்கம். விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தார் வழங்குகின்ற போட்டி நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ஆம், கடந்த வாரம் திங்கட்கிழமை இந்த நிறுவனம் கல்முனையிலே மற்றொரு நிறுவனத்தை திறந்திருக்கிறது. மாபெரிய ஒரு ஷோரூம் கல்முனை பிரதான வீதி நியூ பசாரிலே அந்த நிறுவனம் அமைய பெற்றிருக்கிறது. உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையிலே பொத்துவில் நகரிலே ஒரு கிளை நிறுவனம், அக்கரைப்பற்றி நகரிலே தலைமை நிறுவனம் இப்போது பிரதான ஷோரூமாக கல்முனையில் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது கடந்த திங்கட்கிழமை மாலை.
பிரதான நிறுவனம்.
எனவே அந்த தொடக்கம் இதுவரைக்கும் அங்கே பொருட்களை கொள்வனவு செய்கின்றவர்களுக்கு இந்த வாரத்துக்கான விசேட கழிவு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கல்முனை பிரதான வீதியிலும் இப்போது விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் உங்களை வாசல் திறந்து வரவேற்கிறது.
வரவேற்கிறது.
ஆம், இந்த போட்டி நிகழ்ச்சியுடைய விதிமுறை ஒரு கேள்வி, ஆம், ஒரே கேள்வி ஒரே பதில், ஒரு கேள்வி ஒரே பதில்.
ஒரே ஒரே பதில், ஒரே பதில்.
இந்த அடிப்படையிலே நேர்களே நிகழ்ச்சியோடு நீங்களும் போட்டி போடலாம். அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம்.
0672279330.
இன்றைய நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குகின்றார்கள்
விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட்.
அதி உயர் தொழில்நுட்பம் கொண்ட சிசிடிவி கேமராக்களை இறக்குமதி தரத்தில் பெற்றிட வேண்டுமா? இதோ அக்கரைப்பற்றில் விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட். உங்கள் இல்லங்கள், வியாபார நிறுவனங்கள், வணக்க ஸ்தலங்கள் மற்றும் அலுவலகங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பு கருதி பொருத்தப்படும் ஹிக் விஷன் சிசிடிவி கேமராக்களையும் அதன் உதிரி பாகங்களையும் 2 வருட உத்தரவாதத்துடன் தருவதோடு தேர்ச்சி பெற்ற தொழில்நுட்பவியலாளர்களை கொண்டு பழுதடைந்த கேமராக்களை திருப்திகரமாய் திருத்தியும் பொருத்தியும் தருகிறார்கள். இனி உங்களுக்கு தேவைப்படும் தரமிக்க ஹிக் விஷன் கேமராக்களை விற்பனைக்கு பிந்திய சேவையுடன் உத்தரவாதம் மிக்கதாக மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றிட நாடுங்கள் vision house private limited, commercial வங்கி அருகாமை, 78 பிரதான வீதி, அக்கரைப்பற்று. தொடர்புகளுக்கு 077 36 05 717 அல்லது 075 54 05 717.
அக்கரைப்பற்று விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தார் வழங்கிக் கொண்டிருக்கின்ற போட்டி நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ஆம் நேயர்களே, போட்டியாளர்களை நீங்கள் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம்.
0672279330.
சரி, இந்த நேரம் முதலாவது போட்டியாளர் வரப்போகின்றார். அந்த போட்டியாளர் யார் என்பதை பார்ப்போமா?
நிச்சயமாக. யார்?
ஹலோ, முதல் போட்டியாளர். ஹலோ,
ஹலோ,
யாரது?
உங்களோட பேர் என்ன?
நான் கல்முனையிலிருந்து ஃபாத்திமா நஃப்ரா.
நஃப்ரா.
சரி, உங்களுடைய போட்டி கலைக்க போகின்றோம் நஃப்ரா, நீங்கள் தயாரா?
தயாராக உள்ளேன் சார்.
சரி, உங்களுக்கான கேள்விக்கு வரப்போகின்றோம். ஒரு கேள்வி ஒரு பதில் தான், சரியா? விடை சொன்னால் உங்களுக்கு முழுமையான பரிசு. நீங்கள் அக்கரைப்பற்றுக்கு வர வேண்டிய தேவையில்லை, பொத்துவில் நகருக்கும் போக வேண்டிய தேவையில்லை. காலடியில் கல்முனையில் கல்முனை நஃப்ரா போய் வாங்கலாம், பரிசை பெற்றுக் கொள்ளலாம்.
இன்ஷா அல்லாஹ்.
அதையும் தாண்டி உங்களது வீட்டுக்கு தேவையான சிசிடிவி கேமராக்களை கூட புதிய தொழில்நுட்பம் வாய்ந்த கேமராக்களாக நீங்கள் வாங்கி பொருத்தலாம். வாங்கும் போது நீங்களே பொருத்த வேண்டிய தேவையில்லை, அல்லது வேறு யாருமே அளிக்க வேண்டிய தேவையில்லை. காலடியிலே அவர்களே உங்களிடத்துக்கு வந்து பொருத்தி திருத்தி தருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். பொருத்துங்கள், திருத்த வேண்டிய பணி ஏற்பட்டால் திருத்தவும் வர தயாராக இருக்கின்றார்கள். எங்கே?
விஷன் ஹவுஸ் பிரைவேட் limited.
சரி, Kalmunai vision house Akkaraipattu vision house private limited நிறுவனத்தார் வழங்கிக் கொண்டிருக்கின்ற போட்டி நிகழ்ச்சியிலே இப்போது கேள்வி இதோ வருகிறது.
நஃப்ராவுக்கான கேள்வி.
நஃப்ரா,
கூறுங்கள் சார்.
நீங்கள் போட்டிக்கு தயாரா?
தயாராக உள்ளேன்.
சரி, சர்வதேச கை கழுவும் தினம் எந்த மாதம் எத்தனையாம் தேதி? சர்வதேச கை கழுவும் தினம் எப்போது? நான் அண்மையில் அந்த கேள்வி கேட்டிருந்தேன், அதே தினத்தில் கேட்டிருந்தேன். நவம்பர் மாதம் எத்தனையாம் திகதி என்பது உங்களுக்கான கேள்வி.
நவம்பர் முதலாம் தேதி,
நவம்பர் நவம்பர்
15ஆம் தேதி, சாரி 15ஆம் தேதி.
நவம்பர் 15. சரி, அப்படியே அன்று பார்ப்போம். சர்வதேச கை கழுவும் தினம் எப்போது? எப்போது? நவம்பர் 18 என்பது சரியான விடை.
சார்.
நவம்பர் 18 என்பது சரியான விடை. நன்றி நஃப்ரா.
நஃப்ரா.
சரி, இப்போது கல்முனை மாநகரத்திலே புதிய ஒரு ஷோரூம் திறந்திருக்கின்றார்கள் vision house private limited நிறுவனத்தார் இல்லையா?
Vision house private limited. ஆமாம், இந்த சந்தர்ப்பத்தில் அங்கும் கூட துல்லியமான கேமராக்கள் மட்டுமல்ல, வீட்டினுடைய மின்சாதன பொருட்கள், உயர்தர கம்பெனிகளுடைய மின்சாதன பொருட்களையும் கூட அவர்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வாரம் கொள்வனவு செய்கின்றவர்களுக்கு விசேட விலைக்கழிவு இல்லையா?
சரி, அந்த நிறுவனத்தினுடைய முகாமையாளராக இப்போது பணிப்பாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார் MSM Ramsi.
ம் ம்
அதுபோல் அக்கரைப்பற்றிலே அதனுடைய தவிசாளராக KL Gafoor அவர்கள், அவருக்கு துணையாக எப்போதுமே ஆம் ரசாத் முகமது அவர்கள் பொத்துவில் கிளை நிறுவனத்திலும் மற்றொரு அன்பர் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்.
Gafoor அவர்கள் மேனேஜிங் பார்ட்னராக. ம்
அந்த அடிப்படையிலே இந்த நிறுவன பணிப்பாளர் அதாவது தவிசாளர் KL Gafoor அவர்களுக்கும் மேனேஜிங் பார்ட்னர் NM Rasad Mohammed அவர்களுக்கும் அதுபோல் அந்த நிறுவனத்திலே என்றுமே பணியாற்றுகின்ற அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இப்போது புதிதாக திறக்கப்பட்டிருக்கின்ற நிறுவனத்துடைய முகாமைத்துவ பணிப்பாளர் எங்கள் அன்புக்குரிய MSM Ramsi அவர்களுக்கும் அந்த நிறுவனத்தில் பணியாற்றுகின்ற அனைவருக்கும் நாங்கள் மொத்தமான நன்றிகளை இடை நடுவே தெரிவிக்கின்றோம்.
ம் ம்
ஆம், சரி, அந்த நிறுவனத்திலே 50க்கும் மேற்பட்டவர்கள் பணியாளர்களாக கடமையாற்றுகின்றார்கள்.
ம்
எந்த அடிப்படையில் என்று சொல்கின்ற போது அல்லது பார்க்கின்ற போது கமராக்களை பொருத்துகின்றவர்கள், பணியாளர்கள், ஆம், விற்பனை செய்கின்றவர்கள், இப்படி பலர் அங்கே கடமையாற்றுகின்றார்கள்.
கேமராக்களை பொருத்துகின்றவர்கள் இல்லையா? திருத்துகின்றவர்கள் அவர்களும். ம்
அத்தனை பேரும் உங்களுக்காக எப்போதுமே காலடிக்கு வந்து சேவையாற்ற காத்திருக்கின்றார்கள் இல்லையா ரம்சானா?
நிச்சயமாக. எனவே உங்களுக்கு தேவையான துல்லியமான கேமராக்களாக இருக்கலாம், அது போன்று உயர்தர கம்பெனிகளுடைய எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் உபகரணங்களாக இருக்கலாம், மரத்தள படங்களாக இருக்கலாம். உங்களுடைய நினைவுக்கு வர வேண்டிய நாமம் விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட்.
ஆம், அக்கரைப்பற்றில் விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட், பொத்துவிலில் விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட், கல்முனையிலும் இப்போது விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம். அந்த விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திலே உங்களுக்கு தேவைப்படுகின்ற கமராக்களை நீங்கள் விரும்பிய அளவுகளில், விரும்பிய வடிவங்களில், விரும்பிய நிறங்களில் குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ளலாம் இல்லையா ரம்சானா?
நிச்சயமாக நௌஃபில்.
கல்முனையில் புதிய உதயம் கண்டுள்ளது சிசிடிவி கேமராக்களின் மாளிகை விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட். அதி உயர் தொழில்நுட்பம் கொண்ட ஹிக்விஷன், ஈசிவிஸ், இமோ, UNB, டவா, யூனி ஆர்ட்ஸ் சிசிடிவி கேமராக்கள் மற்றும் உதிரி பாகங்கள் அனுபவமிக்க தொழில்நுட்பவியலாளர்கள் மூலம் திருத்தலாம், பொருத்தலாம். எங்கிருந்தாலும் ஆர்டர் கொடுத்து அவர்களது சேவையை பெறலாம். பல முன்னணி கம்பெனிகளின் வீட்டு மின் பாவனை பொருள்கள், சமையலறை மின் சாதனங்கள் அங்கே விற்பனைக்கு உண்டு. விஷன் ஹவுஸின்
விஷன் ஹவுஸின் பிரதான நிறுவனம் உங்களுக்கு தெரியும், அக்கரைப்பற்றிலே அமைந்திருக்கிறது. அதுபோல்
பொத்துவில் மாநகரில் அமைந்திருக்கிறது. அதுபோன்று கல்முனை மாநகரிலும் இப்பொழுது புதிதாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. வெகு விரைவில் நாடு பூராகவும் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தங்களுடைய கிளை நிறுவனங்களை விஸ்தரிக்க காத்திருக்கிறார்கள்.
கல்முனையில் புதிய உதயம் கண்டுள்ளது சிசிடிவி கேமராக்களின் மாளிகை விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட். அதி உயர் தொழில்நுட்பம் கொண்ட ஹிக் விஷன், ஈசிவிஸ், இமோ, யூஎன்பி, டவா, யூனி ஆர்ட்ஸ் சிசிடிவி கேமராக்கள் மற்றும் உதிரி பாகங்கள் அனுபவமிக்க தொழில்நுட்பவியலாளர்கள் மூலம் திருத்தலாம், பொருத்தலாம். எங்கிருந்தாலும் ஆர்டர் கொடுத்து அவர்களது சேவையை பெறலாம். பல முன்னணி கம்பெனிகளின் வீட்டு மின் பாவனை பொருள்கள், சமையலறை மின் சாதனங்கள் அங்கே விற்பனைக்கு உண்டு. விஷன் ஹவுஸின் பிரதான நிறுவனம் பிரதான வீதி அக்கரைப்பற்றில், கிளை நிறுவனம் பிரதான வீதி பொத்துவிலில். இப்போது உதயம் கண்டிருப்பது கல்முனையில். விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட், 146 கீழ் ஏ, நியூ பஜார், பிரதான வீதி, கல்முனை. போன் 077 132 57 17 அல்லது 075 136 57 17.
விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தால் வழங்கிக் கொண்டிருக்கின்ற போட்டி நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறோம். இனி அடுத்த போட்டியாளரை வானொலிக்கு அழைக்கப் போகின்றோம்.
அடுத்த போட்டியாளர், ஹலோ, உங்களோட பேர் என்ன?
ரிதா. ரிதா.
நிதாவா ரிதாவா?
ரிதா.
ரிதா, எங்கிருந்து?
ரிதா.
ஏராவூர்.
ஏறாவூர்.
சரி ரிதா, எத்தனையாம் தரம் படிக்கின்றீர்கள்? ரிதா தரம் பற்றி எந்த பாடசாலையிலே?
தரம் 8. அல் முனிரா பாலிகா.
அல் முனீரா பாடசாலை. இப்போது உங்களுக்காக நாங்கள் தரப்போகின்ற கேள்வி இதோ வரப்போகிறது. சரி, உங்களுக்கான கேள்வி இஸ்லாமிய
கேள்வியோடு வரப்போகிறது.
இல்லை, அவருக்கான கேள்வி பொது அறிவு கேள்வியாகத்தான் இப்போது கிடைத்திருக்கிறது.
ம்
இஸ்லாமிய கேள்வியும் இருக்கிறது, இருந்தால் அவருக்கான கேள்வி இவ்வாறு தான் வருகிறது.
ம்
உடைந்த கை விலங்குடன் இரு கைகள், இது எதனை குறிக்கும்? கண்கள் கட்டப்பட்ட நிலையில் தராசு வைத்திருக்கும் பெண் நீதிபதி என்று சொல்வது போல, உடைந்த கை விலங்குடன் இரு கைகள் எதனை குறிக்கிறது?
நீதி.
விதியா?
நீதி.
வீதியா?
நீதி.
நீதி. அப்படியா?
நீதியா? நான் சொன்னேன், உடைந்த கை விலங்குடன் இரு கைகள்.
தராஸ்.
உடைந்த கை விலங்குடன் விலங்கு போட்டால் அவர் கைதாக பிடிக்கப்பட்டவர், கைதானவர்.
ம் ம்
உடைந்த கை விலங்குடன் என்றால் விடுதலை செய்யப்பட்டவர். ஆகவே விடுதலை என்பதே சரியான விடை. நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்த உங்களுக்கு பாராட்டுகள். ஆம் ரம்ஜானா, இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் கல்முனை பக்கம் இப்போது எம் திசையை திருப்புவோம்.
ம்
கல்முனை மாநகரத்துக்கு நாங்கள் பயணிக்கின்ற போது கல்முனை ஆம் பிரதான வீதி என்பதை விட நியூ பசார் பிரதான வீதிக்கு இந்த நியூ பசாரிலிருந்து ஒரு 50 மீட்டர் தூரம் தான் போக வேண்டும்.
பிரதான வீதியினூடாக இல்லை. ம் ம்
ஆனால் இது கல்முனை பிரதான வீதி தான், இது நியூ பசாராக அமைந்திருக்கிறது.
ஆமா.
மக்கள் வங்கி இருக்கிறது பக்கத்திலே, பல நிறுவனங்கள், புகழ்பெற்ற நிறுவனங்கள் எல்லாம் இருக்கின்றன.
ம் ம்
அந்த நிறுவனங்கள் அமைப்பெற்ற இடத்திலே அண்மையில் திறக்கப்பட்டிருக்கிறது
Vision house private limited.
Vision house private limited நிறுவனத்துடைய தலைமை நிறுவனம் அக்கரைப்பற்று பிரதான வீதி இலக்கம் 78 கமர்ஷியல் வங்கி அருகாமை.
பொத்துவில் மாநகரில் பிரதான கிளை அமைந்திருக்கிறது LOLC முன்பாக.
அதேபோல் கல்முனை மாநகரில் பிரமாண்டமான ஷோரூம் அமையப்பெற்றிருக்கிறது. அதை ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த அளவோடு நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றோம்.
சரி, இனி SMS கேள்விக்கு வருகின்றோம்.
SMS இலக்கத்தினை ஞாபகப்படுத்துகின்றோம். 077 36 05 717.
சரி, இதுதான் கேள்வி. கண்கள் கட்டப்பட்டு கையில் தராசு வைத்திருக்கும் பெண் எதனை குறிக்கிறது என்பதை உங்களுக்கான கேள்வி. உடனடியாக நீங்கள் SMS செய்யுங்கள். கடந்த வார வெற்றியாளர்கள் யார் யார் என்பதை நாங்கள் அடுத்த வாரம் அறியத்தர இருந்தோம். இருந்தாலும் இப்போது உடனடியாக அந்த வெற்றியாளர்கள் எம் கைக்கு வந்து சேர்ந்து விட்டார்கள். அவர்கள் யார் என்பதை நாங்கள் இப்போது சொல்ல இருக்கின்றோம். ஃபாத்திமா ஷிஃப்ரா சமாந்திரை இவருக்கு பாராட்டுகள். அதுபோல் எம் அஸ்லம் அட்டாளச்சனி 3 இவருக்கும் பாராட்டுகளை தெரிவிக்கின்றோம். இருவருக்கும் பெருமதியான பரிசினை கல்முனை நிறுவனத்தினூடாக வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள்
விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தார்.
நேர்கள் இதுவரை கேட்டது கல்முனை மற்றும் அக்கறை பற்றி, அதுபோல் பொத்துவில் நகரில் விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற பெயரோடு இயங்கி வருகின்ற ஹிக்விஷன் மற்றும் சகலவித சிசிடிவி கேமராக்கள், அதன் உதிரி பாகங்கள், மின் பாவனை பொருட்களை நியாய விலையில் விற்பனை செய்து வருகின்ற விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தார் வழங்கிய போட்டி நிகழ்ச்சி கேட்டீர்கள். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு விடைபெறும் நாம் ARM Naufil.
MSM Ramsi, ரம்சானா சமீல்,
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது 102.3 பிறை FM.
எங்கட வீட்டுல எல்லாரும் கேக்குறது பிறை FM. 102.3 பிறை FM.
வெள்ளி.